நம் இயக்கத்தின் பிற மாவட்ட செயலாளர்கள் அன்பு தம்பி மாவை மகேந்திரன், அண்ணன் டி சி ராஜேந்திரன், அன்பு சகோதரர் பாரத் ராஜேந்திரன் மற்றும் சகோதரர்கள் அண்ணன் செல்வம், மாமா நாசர், அன்பு சகோதரர் மாங்காடு முருகன், எம்எல்எஃப் வெங்கடேசன், சகோதரர் காட்வின் ஆஜு, தலைமை கழக நிர்வாகி எங்களது கருப்பு தங்கம் கவிஞர் மணிவேந்தன், இப்பகுதியின் ஒன்றிய செயலாளர், அங்கம்பாக்கத்தின் ஊராட்சி மன்ற தலைவர், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சிறந்த தொண்டன், சிறந்த நிர்வாகி என் அன்பு தம்பி அங்கம்பாக்கம் ஏழுமலை அவர்களே, காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாகிகள் அன்பு சகோதரர்கள் நாமதேவன், சகோதரி சரஸ்வதி பரமேசன், சிவமூர்த்தி ஏகாம்பரம், அன்பு சகோதரர் பாஸ்கர், சிவகுமார், ராவணன், ராமானுஜம் தாஸ், சிவசங்கர், குமரேசன், வீரன், ஆபத் சகாயம், கணவாய் பிச்சை, இளவரசன், துரையரசன், தமிழ்நிதி, செந்தில், பாலா, உதயகுமார், பெருமாள், அருள், ஏகவல்லி, பாபு, ஹன்சிகா, கனிஷ்கா, தமிழ்ச்செல்வன், வெள்ளிக்குமார், பல்ஸ்குமார், முஜிபூர் ரகுமான், கோபி மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தொண்டர்கள், நிர்வாகிகள், அங்கம்பாக்கம் கிராமத்தை சார்ந்த தாய்மார்கள், சான்றோர்கள் அனைவருக்கும் என் மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுல ஒரு நம்முடைய மாவட்ட செயலர் நம்முடைய சகோதரர் கருணாகரன் சொல்றது ஒரு திருத்தம். கோரிக்கை அவங்க கேட்கவே இல்லை. நம்முடைய சகோதரர் ஊராட்சி மன்ற தலைவர் ஏழுமலை அந்த கோரிக்கையை கேட்கல. நான் பொதுவா ஒரு நிகழ்வுல நான் பேசிட்டு இருக்கும் பொழுது உள்ளாட்சி அமைப்புகள்ல தமிழ்நாடு முழுவதும் சிறப்பா செயல்படுற நம்முடைய இயக்க தோழர்கள் அந்த பட்டியல் வேணும். கட்சி நிகழ்ச்சிகளுக்கு போகும்போது இந்த மாவட்டத்தில் உள்ளாட்சி அமைப்புகளை யாரெல்லாம் சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறாங்க அவர்களுக்கு நான் உறுதுணையா இருப்பேன், இந்த இயக்கம் உறுதுணையா இருக்கும். தலைவர் வைகோருடைய நாடாளுமன்ற அந்த நிதியில் அவர்களுக்கு உண்டான அந்த ஊருக்கு செய்ய வேண்டிய அந்த நிதியை நான் ஒதுக்குவேன் என்று சொல்லும் பொழுது காஞ்சிபுரத்தில் நான் கேள்விப்பட்ட கேள்விப்பட்டது நம்முடைய சகோதரர் ஏழுமலையை பற்றி. தொண்ணூத்தி நான்கில் இந்த இயக்கத்தில் சேர்ந்தார்.
தடம் பெறலாமல் அன்று முதல் இன்று வரை இந்த இயக்கத்தில் பணியாற்றி வருகிறார். சிறந்த இயக்க தொண்டன், சிறந்த இயக்க நிர்வாகி, சிறந்த அதே மாதிரி இந்த ஊருக்கும் ஒரு சிறந்த ஒரு நபராக இருந்திருக்கிறார் இந்த அங்கம்பாக்கம் ஊருக்கு. அப்ப இந்த ஊர்ல உடைய அங்கம்பாக்கத்தில் ஊராட்சி மன்ற தலைவர், சிறந்த இயக்க நிர்வாகி, சிறந்த ஊராட்சி மன்ற தலைவர். அப்ப நான் சொல்லும் பொழுது அவர் என்ன கேட்கிறாரோ, அந்த ஊருக்கு என்ன வேணும், அந்த ஊருக்கு வேணும், அந்த ஜனங்களுக்கு என்ன வேணும், ஏன் நம்ம அங்கம்பாக்கம் கிராமத்து ஜனங்க என்ன கேட்கிறாங்களோ அதை நான் நிறைவேற்றுகிறேன் என்று சொல்லி நான் அழைத்து சகோதரர் ஏழுமலை அழைத்து என்ன கேட்கிறாங்க அதை நிறைவேற்றுறேன்னு சொன்னேன் நான். இதுதான் நடந்தது. யாரும் கேட்கல, மாவட்ட செயலர் சொல்லலை, அவருமே ஏழுமலையுமே சொல்லலை. நானா தேடி கண்டுபிடிச்சு அவரை நான் பேசி இதை நான் கொடுத்தேன். நான் ஏன் சொல்றேன்னா, பொதுவா இன்னைக்கு அரசியல் வந்து ரொம்ப கஷ்டமானது. அண்ணா சுந்தரனுக்கு தெரியும். நான் இன்னைக்கு நேரடி அரசியல் வந்த பிறகு ஒரு அரசியல் வேலை செய்யப்படுறது எவ்வளவு கஷ்டம், அதுவும் மக்கள் தொண்டு செய்யற அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப கஷ்டம், திருப்திப்படுத்த முடியாது. நம்ம ஒரு வளரும் நாடு, அரசாங்கத்துக்கு நிதி கிடையாது, பல இடையூறுகள் இருக்கு. இப்படி இருக்கும் பொழுது மக்கள் தொண்டில் ஈடுபடுகிற அந்த அரசியல்வாதிகளுக்கு முடிஞ்சவரை ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம எப்படி அண்ணன் சுந்தர் நான் மாத்திரம் கிடையாது, சுந்தரனும் இன்னைக்கு இந்த கிராமத்துக்கு நம்ம ஏழுமலைக்கு அவ்வளவு உதவி செஞ்சிருக்கிறார். நம்முடைய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகளுக்கு இந்த பகுதிகளுக்கு அவ்வளவு ஒரு பக்கபலமா இருக்கிறார் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர். நம்ம இயக்கத்துக்கு மாத்திரம் கிடையாது, இங்க இருக்கிற சாதாரண ஜனங்க விவசாயிகளுக்கு ஒரு பக்கபலமாக இருப்பவர் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சுந்தர் அவர்கள். ஒரு கண்ணியமான ஒரு நபர். அவருடைய ஆதரவு நம்முடைய சகோதரர் ஏழுமலைக்கு இருக்கு. எதனால ஆதரவு? ஆதரவு மக்கள் தொண்டுனால. ஏழுமலை கிட்ட எது செஞ்சாலும் அவன் எவருக்கு அது எது கேட்டாலும் அது நல்ல ஒரு விஷயத்துக்காண்டிதான் இருக்கும். இந்த அங்கம்பாக்க கிராமத்து ஜனங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றக்காண்டிதான் ஏழுமலை எதையும் கேட்பான்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கையின் பாத்திரத்தை தான் அண்ணன் சுந்தர் கொடுக்கிறார். நான் செய்யறேன். நான் எங்களுக்கு ரொம்ப பெருமை. நான் பல இடங்கள்ல பேசும்போது அதான் சொல்ல, இயக்கத்தோழர்கள் சொல்ல, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கா, பஞ்சாயத்து பிரசிடண்டா இருக்கீங்களா, கவுன்சிலரா இருக்கிறீங்களா, அதை பயன்படுத்திக்கோங்க. அந்த பகுதி ஜனங்களுக்கு உதவி செய்யுங்க. அந்த உதவி செய்யற போது உங்களுடைய உங்களுக்கு ஒரு வலு சேர்க்கலாம், உங்களுடைய அரசியலுக்கு வலு சேர்க்கலாம், இயக்கத்துக்கு வலு சேர்க்கலாம், இயக்க தலைமைக்கு நீங்க பெருமை சேர்க்கலாம். அதை பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்றேன் நான். உள்ளாட்சி நிர்வாகிகள், பஞ்சாயத்து பிரசிடென்ட், கவுன்சிலர்லாம் நல்லா சிறப்பா செயல்பட்டானா எம்பிக்கும் எம்எல்ஏக்கும் வேலையே இல்லை, அது உண்மை. ஆனா பல இடங்கள்ல உள்ளாட்சி அமைப்பு நிர்வாகிகள் சரியா செயல்படலைன்னா அந்த பழி பாவம் எல்லாம் யாருக்கு வரும்? எம்எல்ஏக்கு, எம்பிக்கு, எல்லாருக்கும் தான் வரும். நான் பல நேரங்கள் சொல்லியிருக்கேன். அதனால எனக்கெல்லாம் நம்ம எம்பியா இருக்கிறேன்னா அங்கே நம்ம திருச்சியில கவுன்சிலர் வர்றாங்களா, அங்க லோக்கல் அங்க பஞ்சாயத்து பிரசிடென்ட் வர்றாங்களா, முதல் மரியாதை அவங்களுக்கு தான். ஆனா மக்கள் பிரதிநிதியா வர்றாங்க. நேரடி மக்கள் தொடர்புல இருக்கிறது எம்எல்ஏஓ எம்பியோ கிடையாது, அந்த பஞ்சாயத்து பிரசிடென்ட் கவுன்சிலர் தான் நேரடி மக்கள் தொடர்புல இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை முக்கியத்துவம் நம்ம கொடுத்தாகணும். அப்படி சிறப்பாக செயல்படுற நம்முடைய சகோதரர் நம்முடைய ஏழுமலை ரொம்ப, அதாவது அவர் தொண்ணூத்தி நாலு இயக்கத்துக்கு வந்தார். முதல்ல தொண்டரணி தொண்டரணியில சேர்ந்து அதுக்கப்புறம் தொண்டரணியில பயிற்சி பெற்று அவர் ஒரு பயிற்சியாளராக, அவர் ஒரு பல தொண்டர் படையில இருக்கிற சகோதரர்களுக்கு பயிற்சியை கொடுத்து சிறப்பாக செயல்படுறதுக்கு அவர் இது பண்ணார். அதுக்கப்புறம் ஒன்றிய துணை செயலாளர், இன்றைக்கு ஒன்றிய செயலாளர், ஊராட்சி மன்ற தலைவர், தலைவர் வைகோடைய நம்பிக்கைக்குரிய பல பல ஆயிரக்கணக்கான தோழர்கள்ல நம்முடைய சகோதரர் ஏழுமலையை ஒருத்தர். தலைவர் கேள்விப்பட்ட பிறகு அங்கம்பாக்கார ஏழுமலைக்கு அந்த ஏதோ நிதி ஒதுக்கி இருக்கிறார், ரொம்ப சந்தோஷப்பா அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டார். ஏன் அதை சொல்றடா, இன்னைக்கு நானா இருக்கட்டும், நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஏழுமலையா இருக்கட்டும், நம்மளுடைய முதலமைச்சரா இருக்கட்டும், நல்ல சிறப்பாக செயல்படுறீங்களா, உங்களுக்கு நாங்கள் கூட இருந்து பக்கபலம் இருக்கு, நாங்கள் தயாரா இருக்கிறோம், நாங்கள் அதை பயன்படுத்திக்கோங்க. கிராமம் அங்கம்பாக்கம் எப்படி அங்கம்பாக்கம் சொல்லும் போது கலிங்கப்பட்டியை ஒப்பிட்டு சொன்னாங்க. அது நிறைய உண்மைகள் இருக்கு. ஏன்னா தலைவர் வைகோ வந்து தமிழ்நாடே அவருக்கு உயிர் தான், ஆனா உயிரிலும் உயிர் கலிங்கப்பட்டிங்கிற அவர் பிறந்த ஊர். அந்த தலைவருடைய அந்த குணாதிசயங்களை பெற்ற ஒரு தொண்டர் தான் நம்முடைய ஏழுமலை. அதனாலதான் அவரு தலைவர் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார், பிறந்த ஊருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். அப்ப நம்ம ஊருக்கு நம்ம நல்லது செய்யணும் இல்லையா? நம்ம ஊருக்கு நம்ம கடமை இருக்கு, நம்ம ஜனங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமைகள் இருக்குங்க. அதோடைய பிரதிபலிப்பு தான் நம்முடைய சகோதரர் ஏழுமலையுடைய இந்த மக்கள் சேவை. கிராமத்தில் இருக்க ஜனங்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்றாங்க, பிள்ளைங்களை நல்லா படிக்க வைங்க. தாய்மார்கள் பின்னாடி நிறைய பேர் உட்கார்ந்து இருக்கிறீங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் பள்ளிக்கல்வித்துறை மிகுந்த சிறப்பாக செயல்படுது, மிகுந்த சிறப்பாக செயல்படுது. இன்னைக்கு பல வாய்ப்புகள், உங்க பிள்ளைங்களை நல்லா படிக்க வச்சீங்களா நல்ல வேலை வாய்ப்புகள் இருக்கு. பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் எல்லாம் கிடையாது, படிச்சீங்களா போதும். இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வேலை, நல்ல வேலை காத்துட்டு இருக்கு. பிள்ளைங்களை நல்லா படிக்க வைங்க. மெட்ராஸோ நீங்க மெட்ராஸ் மாத்திரம் கிடையாது, நல்லா படிச்சீங்கன்னா வெளிமாநிலங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சு அனுப்பி வைங்க. வாய்ப்புகள் கொட்டி கிடக்கு, நல்லா படிக்க வைங்க. ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு சிந்திங்க, செயல்படுங்கன்னு நான் சொல்லுவேன். நான் ஜாதியும் மதமும் நமக்கு சோறு போடாதுங்க, என்னைக்கும் சோறு போடாது. நல்ல குணங்கள் இருக்கிற நண்பர்களை நீங்க குணங்கள் இருக்கிற நபர்களை நண்பர்களாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அப்படின்னு அப்படி நல்ல அந்த குணங்கள் இருக்கிற நபர்களை ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு நீங்க தேர்ந்தெடுக்கும் போது நீங்களும் நல்லா இருப்பீங்க, இந்த ஊரும் நல்லா இருக்கும், நாடும் நல்லா இருக்கும். ஜாதி மதம் என்னைக்கு நமக்கு சோறு போடாது. அதனால கலிங்கப்பட்டி எங்க ஊர்ல இதுவரைக்கும் இத்தனை வருஷம் ஒரு ஜாதி அந்த ஜாதி ரீதியான ஒரு பிரச்சனை வந்ததே கிடையாது. தொடர்ந்து ஒரு முன்மாதிரி கிராமங்கிற அந்த அந்த ஒரு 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 கிராமமா இருந்து தொடர்ந்து தமிழக அரசால பல விருதுகளை பெற்றிருக்கு. பொதுமயானம்ங்கிறது தமிழ்நாட்டுல ரொம்ப இப்ப நிறைய வந்துருச்சு. நம்முடைய முதலமைச்சருடைய ஆட்சியில இன்னைக்கு அந்த பொதுமயானம்ங்கிற அந்த இது வந்து இன்னைக்கு கொண்டு வந்துட்டாங்க. கலிங்கப்பட்டி பொறுத்த வரைக்கும் எங்களுடைய தாத்தா காலத்துல இன்னைக்கு வரைக்கும் அந்த பொதுமயானம் அன்னைக்கு தொடர்ந்து இரண்டு முறை தமிழக அரசால் அந்த விருது பெற்றிருக்க அந்த கிராமம். அதே மாதிரி இந்த ஊர்லயும் நீங்க இருக்கிற ஜனங்க ஜாதி மதங்களை கடந்து நீங்க ஒற்றுமையா இருக்கணும். அரசியலையும் கடந்து ஒற்றுமையா இருக்குன்னு தான் சொல்லலாம். எங்க ஊர்லயும் கட்சிகள் இருக்கு, பல கட்சிகள் இருக்கு கலிங்கப்பட்டில். ஆனா தேர்தல் காலத்துல கொஞ்சம் போட்டி இருக்கும், முடிஞ்ச பிறகு எல்லாரும் சகோதரர்களா ஒற்றுமையா இருக்கும். அதே ஒற்றுமை ஜாதி மதம் அரசியலை கடந்து அங்கம்பாக்கம் கிராமத்து ஜனங்க எல்லாம் ஒற்றுமையா இருக்கணுங்கிறது என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள். இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம். இன்னைக்கு இவ்வளோ அவர்கள் என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், அதாவது மூணு நாள்ல இதுல இன்னொரு விஷயம், நம்முடைய மாவட்டத்துக்கிட்ட ரொம்ப நான் கடிஞ்சுக்கிட்டேன். நான் நான் மூணு மாசத்துக்கு முன்னாடி நம்முடைய மாநாடு திருச்சி மாநாடுக்கு முன்னாடி டேட் கேட்டார், மறுக்கல. நான் சொன்ன மாநாடு நடக்குது மாவட்டம், மாநாடு முடிஞ்ச பிறகு சொல்லுங்க, நான் நிகழ்ச்சி நான் கண்டிப்பா நான் வரேன், நம்ம நம்ம அதை நடத்திடுவேன்னு சொன்னேன் நான். ஆனா அதுக்கப்புறம் அவர் மறந்துட்டார். நான் திடீர்னு எனக்கு ஒரு தகவல் வந்தது, அங்கம்பாக்கத்துல அந்த சமுதாய கூட கட்டி முடிச்சுட்டாங்க. முடிச்சு கிட்டத்தட்ட ரெண்டு மாசம் மேல ஆயிருச்சுன்னு சொல்லும் போது எனக்கு அதிர்ச்சியா இருந்தது. ஏன்னா இங்க இருக்க ஜனங்க என்ன நினைப்பாங்க, ஏழுமலையை தப்பா நினைப்பாங்க, மறுமலர்ச்சி திமுகவை தப்பா நினைப்பாங்க, தலைவர் வைகோவை தப்பா நினைப்பாங்க, துரை வைகோவை தப்பா நினைப்பாங்க. நான் கடுமையா நானு நம்முடைய சகோதரர் நம்முடைய கர உரிமையில தான் ஒரு குடும்பத்துக்குள்ள இருக்கிற சகோதரர்கள்கிட்ட இது வர மாதிரி தான் கடிஞ்சுக்கிட்டு நான் என்ன மாவட்டம் ரெண்டு மாசம் மேல ஆகுதுன்னு சொல்றாங்க, அந்த கட்டட வேலை முடிஞ்சு இல்லைன்னா நாங்க மாநாடுக்கு சொன்னோம், மாநாடு சொல்லி முடிஞ்சு எத்தனை நாள் ஆச்சு இப்போ சொல்ல வேண்டாமா? அப்புறம் அங்க இருக்கிற கிராமத்துக்காரங்க நம்ம ஏழுமலையில திட்டுவாங்க, அப்ப பயன்பாட்டுக்கு வரலையே ரெண்டு மாசம் ஆச்சுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஒரு அவப்பெயர் இந்த இயக்கத்துக்கும் நம்முடைய சகோதரர் ஏழுமலைக்கு வந்திருக்குமேன்னு சொல்லிட்டு வருத்தி வருத்தப்பட்டு நான் சொன்னேன். நான் அப்ப சொன்ன நாலு நாள் அந்த டேட் கொடுக்குற. அப்ப அவர் வெளியூர் போயிட்டார், மாவட்டம் வெளியூர் போயிட்டார். போன ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி நான் டேட் சொன்னேன், அண்ணா நான் வெளியூர்ல இருக்கிறேன், ரெண்டு மூணு நாள் கழிச்சு வந்துடுறேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் நான் இப்போ ஒரு மூணு நாட்கள் முன்னாடி மறுபடியும் கூப்பிட்டாரு. மாவட்டம் இத்தனாம் தேதி பதினாறாம் தேதி கோயம்புத்தூர்ல இருந்து வர, இன்னைக்கு கோயம்புத்தூர்ல காலையில இரண்டு நிகழ்ச்சி மூன்று நிகழ்ச்சிகள் முடிச்சுட்டு ஏர்போர்ட்ல இருந்து நேரா வந்து உங்க கிராமத்துல இருக்கிற நம்முடைய சமுதாய கூடத்தை திரண்டு வைக்கிறேன். நான் இவ்வளவு நடந்திருக்கு. இந்த சமுதாய கூடம் இதுக்கு இதுக்கு ஒப்புதல் வாங்குறது, திட்டத்துக்கு ஒப்புதல் வாங்குறதுல இருந்து திறந்து வைக்கிறது கூட இவ்வளவு நிகழ்வுகள் நடந்திருக்கு. ஏன் சொல்றேன்னா மக்களுடைய மக்கள் சேவையே அதுதான் முதல்ல இருக்கணும். அவங்க தான், அவங்கள வச்சு நம்ம எல்லாருமே நமக்கு ஆதாயம் இல்லா அரசியல் படி, சமரசம் இல்லா மக்கள் நலன், அதுதான் என்னுடைய அரசியல் கோட்பாடு. அதெல்லாம் எந்த ஒரு சின்ன விஷயத்தை நம்மளால ஜனங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஏமாற்றமோ சங்கடத்தையோ நம்ம கொடுக்க கூடாதுங்கிறது நான் எப்பவுமே நினைப்பேன் நான். ஏன்னா மணி ஒரு மாவட்ட செயலாளர், நீங்க ஒரு இயக்கத்துல ஒரு முக்கிய பொறுப்புக்கு வந்திருக்கிறீங்க. நீங்க உங்க மேல எதிர்பார்ப்பு நிறைய இருக்கும். தாயில்லத்தோடு கட்சி நிர்வாகிகள் நீங்க அரவணைக்கணும் செய்யறோம். சின்ன ஒரு இது வந்துட்டா கூட அது வந்து நம்ம கட்சிக்குள்ள பரவாயில்ல, ஜனங்க நம்மளை தப்பா நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது இது போன்ற ஒரு நிகழ்வு எதிர்காலத்தில் இருக்கக்கூடாது. மக்கள் பணியை முதலதான் நினைச்சு நம்ம நிறைவேற்றுங்கிறது ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள். இன்னைக்கு நிகழ்வுக்கு வந்து சிறப்பு செய்த அனைத்து தோழர்களுக்கும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள், பிற நம்முடைய கூட்டணியில் இருக்கிற இயக்கங்கள், இந்த நம்ம கூட்டணி இல்லாத நபர்கள் இந்த இயக்க இந்த நிகழ்ச்சிக்கு வந்து அவங்களுக்கும் சொல்லிட்டு, இன்னைக்கு இங்கு வந்து சிறப்பு செய்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் தலைவர் வைகோ அவர்கள் சார்பிலும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.